அரசின் பலவீனங்கள் என்று இருக்கிறது. அந்த அரசின் பலவீனத்தையும் பார்க்க வேண்டும். விலைவாசி உயர்வு, வீட்டு வசதி கட்டணம் உயர்வு, குடிநீர் கட்டண உயர்வு, பத்திரப்பதிவு கட்டண உயர்வு, இது போன்று பல கட்டண உயர்வுகள் தமிழ்நாடு அரசால் இருந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய
சொல்லி இருப்பா.
இருந்து கொண்டிருக்கிறது. அதைவிட அன்றாடம் உங்களுடைய தொலைக்காட்சியிலே அன்றாடம் நேற்றைய தினம் நான் ஒரு செய்தி ஒரு தொலைக்காட்சியிலே ஒரு செய்தி தொடர்ந்து பார்த்தேன். பதிமூன்று கொலைகள் ஒரு ஒரு நாள் நிகழ்ச்சியிலே அவ்வளவு செய்திகள் வருகிறது. இதற்கு அடிப்படை காரணம் மதுவும் போதைப் பொருளும். இந்த போதைப் பொருள் மதுவும் பள்ளி வரை வந்திருக்கிறது, கிராமம் வரை வந்திருக்கிறது. இதுவரை போதைப் பொருள் என்பது எங்கேயோ ஏதோ ஒரு இடத்திலே ஏதோ ஒரு பணக்காரர்கள் மத்தியிலே உலவுகின்ற ஒரு செய்தியாக இருந்தது. இப்போது அதிகமாக தமிழகத்திலே புழக்கத்திலே இருக்கிறது. எல்லா குழந்தைகளும் எல்லா பெற்றோர்களும் மகன் திரும்பி நல்லபடியாக வருவான் என்று பள்ளியிலும் சரி கல்லூரியிலும் சரி அப்படிப்பட்ட போதை பழக்கத்தால் குடிப்பழக்கத்தால் தான் இவ்வளவு கொலைகள், இவ்வளவு கற்பழிப்புகள், இவ்வளவு பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கிறது.